Hi, this is Galatta Guru. madrasiயோட 15 ஆனிவர்சரியை உங்க கூட நாங்கள் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். எஸ், அந்த செலிப்ரேஷனுக்கு நீங்கள் வரணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்களோட நேம் அண்ட் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணி என்னைக்கு எங்கே நடக்குதுங்கிற டீட்டெயில்ஸை கொடுப்போம். அதோட சேர்ந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டிய ஃப்ரீ பாஸும் கொடுப்போம். அப்புறம் என்னங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, பாஸ் வாங்குங்க. ஏன்னா அந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. ஹலோ ப்ரோ, கேக்குதா? Hello bro.
டேய், என்னடா ஆச்சு?
சந்திரோட ரூமுக்கு மாமா போயிட்டான்டி.
எங்க மாமாக்கு எப்படிடா சந்துரு அண்ணாவோட ரூம் தெரியும்?
சந்திரோட ஃப்ரெண்டோட வண்டி தானே நான் வச்சிருக்கேன். அந்த வண்டியோட நம்பரை பார்த்து அந்த பையனோட டீட்டெயில்ஸ் எங்கேருந்து எடுத்திருக்கானுங்க. அந்த பையனை பார்க்க தான் அவனுக்கு ரூமுக்கு போயிருக்கானுங்க. அதுக்கு முன்னாடி சந்துரு பார்த்துட்டு அவன் ஃப்ரெண்டோட சொல்லி உங்கள் மாமா வாங்கி அனுப்பிட்டான். ஆனால் இது எல்லாத்தையும் எங்கேருந்தா சந்துரு என்கிட்ட ஃபோனில் சொல்லிக்கிட்டு இருந்தான். அது உங்கள் மாமா பார்த்துட்டு சந்துருவை பிடிச்சிட்டான்டி. அதுக்கப்புறம் என்கிட்டயும் ஃபோனில் பேசினான்.
எங்க மாமாவா?
ஆ,
என்ன சொன்னா?
ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்க உங்கள் கதையை நான் முடிக்கிறேனாண்டி.
இப்ப சந்துரு அண்ணா எங்க?
உங்கள் மாமா கிட்ட தான் இருக்கான். ஆனால் எங்கே இருக்கான்னு தெரில,
ஐயோ, உனக்கு அந்த ஆளை பத்தி தெரியாதுடா. அந்த ஃபேக்டரி மேல இருக்கிற ஆசையில தான் எங்க அப்பாவையும் அவன் கொலை பண்ணான். இப்ப சந்துரு அண்ணாவை என்ன பண்ண போறாங்கன்னு நினைச்சாலே பயமா இருக்கு.
The person you're calling is not answering.
எடுக்க மாட்டேங்கிறான்.
The person you're calling is not answering.
டேய், நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாது. கண்டவனுக்காக நீ அடி வாங்காத. அதுங்க எங்கே இருக்குன்னு ஒழுங்காக உண்மையை சொல்லிடு.
எனக்கு தெரியாதுங்க,
டடி, அவன்கிட்ட அப்பெல்லாம் பேசினா அவன் சொல்ல மாட்டான். அவனை என்கிட்ட விடு, ரெண்டு தட்டினா எல்லாத்தையும் சொல்லுவான்.
டேய், இவனை பாத்தியா? நீ வச்சிருக்கிற கட்டை சைஸோட கம்மி தான். நீ எல்லாம் அவனை அடிச்சினா செத்துருவான். இவன் செத்துட்டா அதுங்க எங்கே இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இவன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை உரைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ அமைதியா இரு. டேய், உன்னை பார்த்தா எதையும் அனுபவிக்காத மாதிரி இருக்கு. கண்டவனுக்காக அதெல்லாம் பார்க்காம நீ செத்துறாத. ஒரு அளவுக்கு தான் நான் அமைதியாக இருப்பேன். ஒழுங்காக உண்மையை சொல்லிடு. அதுங்க எங்கே இருக்கு?
சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க. அவர் கால் பண்ணி என்கிட்ட ஹெல்ப் கேட்பார், நான் பண்ணுவேன், அவ்வளோதான். அவர் அடிக்கடி ரூம் மாற்றிட்டே இருப்பாருங்க. இப்போ எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரில.
உனக்கு அவங்க வீடு தெரியாது, ஆனால் அவனுக்கு ஒரு ரூம் தெரியும்ல.
இந்தா, இப்போவே அவனுக்கு ஃபோனை போட்டு உன் ரூம்க்கு வர சொல்லு. பண்ணுறா. காப்பாத்துறியா? ஃப்ரெண்ட்ஷிப்பு எவ்வளோ நாளாக தெரியும்? ஓடி வந்த ஒரு 5-6 மாதம் இல்லை நீ தான் அவங்க ஓடி வரத்துக்கு பிளானே போட்டு கொடுத்தியா? உண்மையை சொல்கிற.
யோ, அவனா உங்களை மாதிரி ஃபேக்ட்ரிக்கு ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். அவங்க ரெண்டு பேரும் உண்மையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஒன்றா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. எப்படி கேட்டாலும் என்னால் சொல்ல முடியாது. தா, என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கியா.
ரோஹித், நீ இவனை அடிக்கிற அடியில் உயிர் மட்டும்தான் இருக்கணும்.
ஹலோ அண்ணா, பக்கத்து வீட்டிலலாம் கயலோட வீடியோ காமிச்சு கயல் எங்கன்னு கேட்குறாங்கண்ணா.
சொல்லுமா.
6 மாசமா அவன் ஊர்ல இருக்கான்னு சொன்னதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு போச்சுண்ணா. அங்க என்னதாண்ணா நடக்குது?
ரொம்ப பக்கத்தில் நெருங்கிட்டோம்மா. அவங்க சென்னை வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க கூடிய இருக்கிற ஒருத்தனை பிடிச்சிட்டோம். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே கயலையும் பிடிச்சிருவோம். நான் திருச்சி வந்தா கயலோட தான் வருவேன்.
அண்ணா, கயல் நீ என்ன வேணாலும் பண்ணுண்ணா, ஆனா என்னை அவ்வளோ அசிங்கப்படுத்தினா அவனோட மூஞ்சி நீ உடைக்கிறத நான் பார்க்கணும்ண்ணா.
நீ ஆசைப்பட்டதை என்னைக்குமா நான் செய்யாமல் இருந்திருக்கேன்? ஆசைப்பட்டல்ல பார்த்துருவ. மற்றவங்க பேசுறதெல்லாம் நீ யோசிக்காத. அண்ணன் சொன்ன மாதிரி நீ கல்யாண வேலையை மட்டும் பாரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரிண்ணா.
டடி, இப்போ வந்து கேளு, சொல்லுவான்.
என்னடா சொல்றியா?
சொல்கிறேன்.
அடிச்சாதான் வாயை திறக்கிறீங்க. ரோஹித், ஃபோன் எடு. அவன் நம்பர் சொல்றா.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் இங்க வர சொல்லு.
ஹலோ
ப்ரோ, என்னை பற்றி கவலைப்படாதீங்க.
ப்ரோ,
நீங்கள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கன்னா போயிடுங்க.
ஏய்,
ஹலோ
வாங்க டேடி,
என்கிட்டயும் உன் வேலையை காட்டுறியா?
டேடி வாங்க டேடி, டேடி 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 லூசர் டேடி நீ என்ன வேணாம் வேணான்னு சொல்லிட்டு நீ அவனை வச்சு கொண்டு போல.
ஹலோ ப்ரோ, கேக்குதா? Hello bro.
டேய், நான் கையிலோட மாமா பேசுறேன். உன்னால இங்க ஒருத்தன் உயிர் போகுது.
யோ, அவர் ஒன்றும் பண்ணாத, உனக்கு நான் தானே வேணும், நான் வரேன். நான் அவர் மேலே கையை வச்ச
டேய், நீ வந்து அனாத நாய, உன்னை அடிச்சு ரோட்ல தூக்கி போட்டா உன்னை தூக்க 4 பேர் கூட வர மாட்டாங்கடா. எனக்கு கயல் வேணும்.
கையெல்லாம் என்னால் அனுப்ப முடியாது.
அனுப்ப முடியாதா? ரோஹித், அட்ரா அவனை.
யோ அடிக்காதயா, யோ அடிக்காதயா, யோ.
மாமா, உங்களுக்கு நான் தானே வேணும், நான் வரேன். தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க.
இன்னும் 10 நிமிஷத்துல அவ இங்க உன் ஃப்ரெண்டு ரூம்ல இருக்கணும். இல்ல <laughs>
ஹேய், என்ன பேசுற? உன்னெல்லாம் அனுப்ப முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அவனுங்கள. நீ
ஹே குரு, நான் சொல்றது கேளுடா. அவருக்கு நான் தான்டா வேணும், நான் போயிட்டு வரேன்.
ஹேய், உன் மாமா பையனுக்கு என்னை பழி வாங்கணும், அதான் அவங்க அப்பனை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கான். இல்லைன்னா எதுக்குடி சம்மந்தமே இல்லாமல் சந்துருவை பிடிச்சி வச்சிருக்கணும்? ஆம்பளையா இருந்தா என்கிட்ட வந்திருப்பானுங்கல்ல.
ஆஹா, இல்லடா, அவனுங்களுக்கு நானும் வேணாம் நீயும் வேணாம். நான் போடுற சைன் தான் வேணும். நான் சைன் போட்டேனா கண்டிப்பா அவனுங்க போயிடுவானுங்க.
இல்லடி, உன் மாமாவுக்கு வேணா நீ சொன்னது வேணும், ஆனால் உன் மாமா பையனுக்கு நான் சொன்னது தான் வேணும். அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு பிளானோட தான் ஒரு ஒரு வாட்டியும் சென்னை வரானுங்க. இப்போதைக்கு எனக்கு நீயும் முக்கியம், சந்துருவும் முக்கியம். பாவண்டி அவன் ரொம்ப அடிக்கிறானுங்க போல, வலிக்குதுன்னு கத்துறான், என்னால் கேட்க முடியல. நம்ம சென்னை வந்ததுலேருந்து நமக்காக இப்போ வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்ல. இங்கே பாரு, சந்துரோட ரூமில் தானே இருக்கானுங்க. அங்கே எத்தனை பேர் இருந்தாலும் என்னால் சமாளிச்சுக்க முடியும். நீங்கள் பத்திரமா ரெடி.
ஏ ஏ குரு, இங்க பாரு, நீ போனனா அவரை விட்டுருவாங்க. ஆனா ஒன்னு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியல குரு. இதுவே நான் போனேன்னு வச்சுக்கோ, ஏன் அவரையும் விட்டுருவாங்க, உனக்கும் எதுவும் ஆகாது.
ஹேய், சந்துருவை விட்டுருவாங்க, ஆனால் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா நான் என்னடி பண்ணுவேன்? இதே நான் போனேன்னு வச்சுக்கோ, சந்துருவையும் விட்டுருவானுங்க. அங்கே எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் சமாளிச்சுட்டு அங்கேருந்து வெளில வந்துட முடியும். நான் மொதல் சந்துரு அங்கேருந்து வெளில கொண்டு வரணும்டி. உன்னையும் இங்கே பத்திரமா வச்சுக்கணும், புரிஞ்சுக்கோடி.
ஹே, சப்போஸ் நான் அங்கே போய் அவங்க என்னை கூட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோ ஏன், அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சிருச்சுல்ல, அது ஒன்று போதும். அவங்க நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கவும் முடியாது, அவனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கவும் முடியாது. இங்க பாரு குரு, நம்ம ரெண்டு பேரும் பிரியணும்னா நான் நினைச்சா மட்டும்தான் அது நடக்கும்.
நீ ஏண்டி நம்ம பிரியணும்னு நினைக்க போற? வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்.
ம்
தான் என்ன மீறி அவனை எப்படி கூட்டு போறான் நான் பார்த்துறேன்.
ம்.
வாமா என் வீட்டு மருமகளே, வாடா அனாத நாயே, வரமாட்டேன்னு நினச்சேன். ஃப்ரெண்ட்ஷிப்பு திருச்சியில் பார்த்த மாதிரி இல்லையே, நல்லா இருக்கியே. லவ்வு 6 மாதம் ரொம்ப சந்தோஷமா இருந்த போல.
யோ, அதெல்லாம் உனக்கு எதுக்கு? நாங்கள் வந்து அவனை விட்டுறேன்னு சொன்னல, முதல்ல அவனை அவுத்து விடியா.
நீ சொன்னா விட்டுடணுமா? அவனை விடணும்னா நீ எனக்கு வேணும்.
சரி நான் வரேன். அவனையும் விட்டுரு, கையிலையும் விட்டுரு.
கயலையா?
என்ன வரட்டுமா?
விட்டுடலாம், நீ வா.
ஏய் குரு, எங்க போற? என்னால உன்னை விட்டு தனியா போக முடியாது. என்ன ஆனாலும் நானும் இங்கே இருக்கேன்.
ஹேய், நம்ம எதுக்கு கையில் வந்தோம்? நம்மளால சந்துரு மாட்டிட்டு அந்த நடி வந்தோம். இங்கே பாரு, அவனுங்க 2 பேர் தான் இருக்கானுங்க. நான் எப்படியாவது வந்துடுவேன். முதல்ல நீயும் சந்துரு இங்கேருந்து போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னால முடியாது குரு.
சொன்னால் கேளு கயல், போ. என்னை நம்பு, நான் என்னன்னாலும் வந்துடுவேன். கிளம்புடி.
டேய், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். ரோஹித், முதல்ல இவனை கட்டு.
யோ, அவுத்து விடி அவனை.
ரோஹித், அவனை அவுத்து விடு.
ஏன் ப்ரோ, நான் தான் உங்களை போங்கன்னு சொன்னேன்ல.
ப்ரோ என்ன ப்ரோ, உங்களை இந்த நிலைமையில விட்டு நாங்கள் எப்படி போகிறது? கையில் மட்டும் இங்கேருந்து எப்படியோ கூட்டு போயிருங்க ப்ரோ.
நீங்கள் இல்லாமல் எப்படி ப்ரோ?
ப்ரோ எப்படியாவது வந்துடுவேன் ப்ரோ. அவளை மட்டும் கூட்டு போயிருங்களேன் உங்க கூட.
ஆ வாமா போகலாம்.
அண்ணா நீங்க போங்கண்ணா, நான் வரேன். அண்ணா நீங்க போங்கண்ணா, நான் வரேண்ணா. போங்க.
கயல் போ. ஹே போடி கயல், நீயும் போ.
மாமா ப்ளீஸ் மாமா, உங்க பையன் வேண்டாம் தானே அந்த வீட்ல இருந்தே ஓடி வந்தேன். இன்னமும் ஏன் எங்களை துரத்திக்கிட்டே இருக்கீங்க?
என்னம்மா சொல்கிற? நீ தான் வேணும்னா ஒத்த காலில் நிற்கிறான்.
ரோஹித், எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கல, தயவு செஞ்சு விட்டுரு. இங்க பாருங்க மாமா, இந்த கல்யாண டிராமாலாம் எதுக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு எங்க ஃபேக்டரி வேணும் அதானே?
கயல் வேணாம் கயல்.
நான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன் மாமா.
கயல்.
என்னம்மா சொல்கிற? ஃபேக்ட்ரியா? ஃபேக்ட்ரி மேலே எனக்கு எந்த விருப்பம் இல்லைம்மா. உங்கள் அப்பா சாகும்போது உன்னையும் என் தங்கச்சியும் என் கையில் கொடுத்துட்டு உங்களை பத்திரமா பார்த்துக்க சொன்னார். சொல்லிட்டு அவர் மேலே போயிட்டார். அவர் சொன்னது இன்னும் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு. உங்கள் ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு தானம்மா.
எனக்கு நல்லாவே தெரியும், எங்க அப்பா சாகும்போது கண்டிப்பா இது எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாரு.
என்னம்மா சொல்கிற? உங்கள் அப்பா சாகும்போது நீ அவர் கூட இருந்த? நல்லா யோசிச்சு பாரு, நான் தான் அவர் கூட இருந்தேன்.
யோ, கொன்னதே நீ தானையா? அப்புறம் நீ கூட இருக்காம வேற எவன் இருப்பான்?
ம்.
ரோஹித், ரோஹித் நிப்பாட்டு. மாமா அவனை நிப்பாட்ட சொல்லுங்க, நான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன்.
ரோஹித்.
ஹே, இவனுங்களாம் ஒரு ஆளுன்னு இங்கேருந்து கிளம்பு கயல். இவங்கள்ட்ட எப்படி ஒன்று எனக்கு தெரியும். சைன் மட்டும் போட்டுறாதடி.
குரு, நீ தயவு செஞ்சு சும்மா இருடா. மாமா நான் சைன் போட்டு கொடுத்துட்றேன்.
சரிம்மா, நீ இவ்வளோ ஆசைப்பட்டு சொல்கிறதுனால ஃபேக்ட்ரியை நான் என் பேருக்கு எழுதிக்கிறேன். ரோஹித், போய் கார்லேருந்து பத்திரத்தை எடுத்துட்டு வா.
யோ, அது எப்படியா ஃபேக்ட்ரி மேலே ஆசை இல்லைங்கிற, அப்பா சொன்னாருங்கிற, அப்புறம் எப்படி பத்தத்தோட சுற்றிக்கிட்டு இருக்க?
ம்.
ஃப்ராடுங்கிறத நிரூபிக்கிறல்ல.
ஐயோ ரோஹித் நிப்பாட்டு. மாமா அவனை நிப்பாட்ட சொல்லுங்க, நான் தான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொன்னேன்ல.
ரோஹித், போய் பத்திரத்தை எடுத்துட்டு வா.
போ
வேணாம் கயல். கயல், கையெழுத்தெல்லாம் வேணாண்டி. ஹே, இங்கேருந்து கிளம்பு கயல், நான் எப்படியா வந்துடுவேன்டி.
விடு குரு.
யோ, உன் புத்தியை காட்டிட்டல, ஒழுங்கா கையில விட்டுரு. கயல், ஹே சொன்னா கேளுடி. ஹே, அந்த ஃபேக்ட்ரி மேலே நீ உயிரே வச்சிருக்கடி. கயல் வேன், அவசரப்பட்டியே கயல்.
எனக்கு ஒன்னை விட இது முக்கியம் இல்லடா.
ஐயோ,
இந்தாங்க மாமா. மாமா அதான் சைன் பண்ணி கொடுத்துட்டேன்ல, இப்ப அவனை விட்டுருங்க.
இப்ப காட்டுவான் பாட்டி அவன் புத்திய.
ரோஹித், நீ கையில் கூப்பிட்டு காருக்கு போ.
இவன் கதையை நான் முடிக்கிறேன்.
நான் தான் சொன்னேன் இல்லடி. ஏய்
மாமா,
கயல் வா,
ஒத்தவன் மேல அந்த கையேறா.
மாமா அவனை விடுங்க ப்ளீஸ்.
கயல் வா, கயல் கயல்
மாமா,
நாயே,
கயல் வா.
மாமா அவனை விடுங்க ப்ளீஸ்.
இவ்வளோ நாளா தெரு தெருவாலே வச்சுட்டியடா.
ரோஹித் விடு.
ஏய் இர்றா, இவனை அடிச்சு மூஞ்ச உடைக்கிறத உங்க அத்தைக்காரி பார்க்கணுன்னா உங்க அத்தைக்காரிக்கு வீடியோ கால் பண்ணு.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, எங்களை விட்டுருங்க, நாங்க எங்கேயாச்சும் போயிடுறோம்.
டாடி,
என்னடா என்னாச்சு அத்தைக்கு?
அத்தை.
மாமா இருங்க.
ஹலோ மச்சான், சந்துருவை கயல் மாமா தூக்கிட்டான்டா.
சொல்றா. டேய் என்னடா சொல்ற?
நேற்று எங்களை தேடி எங்கள் ரூம்க்கே வந்தான். நாங்கள் அப்படி இப்படி எப்படியே எஸ் ஆகிட்டோம். நீ காலைல சந்துரோட ரூமுக்கு போயிட்டு அவனை தூக்கிட்டான்டா.
என்ன சொல்றான் அவன்?
கால் பண்ண எடுக்க மாட்டேங்கிறான்டா.
மச்சான் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலடா. சந்துருவ அப்படியே விடவும் முடியாதுடா.
மச்சான் என்கிட்ட ஒரு பிளான் இருக்குடா, அதை முன்னாடியே பண்ணி வச்சிருவோம். நான் சொல்கிற மாதிரி பண்ணுறியா?
ஆ சொல்றா.
ஒன்றும் இல்லை, கையிலோட வீட்டுக்கு போ, கையிலோட அம்மாவை கட்டி போட்டுரு. நான் உனக்கு கால் பண்ணுறேன், அப்போ நான் சொல்கிற மாதிரிலாம் பேசு, சரியா?
டேய் என்ன விளையாடுறியா? அந்த அம்மாவை நேரில் பார்த்துருக்கியா? எங்கள் வீட்டுக்குள்ள தான் மாவு வாங்க வரும். மாவு கொடுக்க 2 நிமிஷம் லேட் ஆச்சுன்னு மாவாட்டுற கல்லை தூக்கி அடிக்க போச்சு. என்னால முடியாதுடா. நீ வேற ஏதாச்சும் பிளான் இருந்தா சொல்லு.
மச்சான் வேற வழியே இல்லைடா. எங்கள் 3 பேர்த்தோட லைஃபும் இப்போ உன் கையில் தான்டா இருக்கு.
டேய் உங்க லைஃப்பை பார்த்தா என் லைஃப்பை முடிஞ்சிடும்டா அந்த அம்மா.
மச்சான் உன்னால் முடியும்டா.
மச்சான் முடிஞ்சிரும்டா.
டேய் ப்ளீஸ்டா போடா.
சரி வை, நான் போறேன்.
ஆ நீ உன் வேலையை காட்டின, அதான் நான் என் வேலையை காட்டிட்டேன். மச்சான் நாங்கள் இங்கேருந்து கிளம்பி வெளில போய் உனக்கு கால் பண்ணுற வரைக்கும் அவங்கள விடாத.
மச்சான் கவலையே படாத, நீ அங்கேருந்து போகிற வரைக்கும் நான் இங்கேயே தான் இருப்பேன். ஆண்டியை நான் பார்த்துக்கிறேன்டா.
என்னையா பார்க்குற? உன் தங்கச்சினா தான் உனக்கு உயிருன்னு சொல்லுவல்ல. இப்போ உன் தங்கச்சியை ஒன்றுன்னா நீ எங்களை ஒன்றும். உனக்கு நாங்கள் ஃபேக்ட்ரிலாம் முக்கியமா இல்லை உன் தங்கச்சி முக்கியமா? அங்கே அங்கே சொல்லு.
ரோஹித், கட்டழுத்து விடு.
ஏய் பத்தா, இதுக்கப்புறம் பக்கத்தில் வந்த நீ வா கையில். நீ இல்லைன்னா பெரிய மனுஷன் கூட ஒரு நாலு அடியல் வச்சுக்க தெரியாது. இவ்வளோ தாண்டா உன் அறிவு. ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரலையா மச்சான்? நான் சொல்ல மாங்கேன்னு கிளம்பாத.
சரி மச்சான்.
ஃபேக்ட்ரி வேணுமா உனக்கு? இப்போ சொல்கிறேன், முடிஞ்சால் அந்த ஃபேக்ட்ரி இவள்கிட்டருந்து வாங்கிப்பாரு. அந்த ஃபேக்ட்ரி எப்போவுமே இவளுக்கு தான்.
டேய், இந்த தடவை நீ தப்பிச்சிட்ட. கண்டிப்பா நீ அடுத்த தடவை மாட்டுவ. அப்போ உன்னால் தப்பிக்கவே முடியாது.
யோ, நான் என்ன ஒன்ன மாதிரி நினச்சியா? அதான் உனக்கு இப்போ நாங்கள் இந்த ஊரில் இருக்கோம்னு தெரிஞ்சிருச்சுல்ல. இதுக்கப்புறமேட்டுமா நாங்கள் இந்த ஊரில் இருப்போம்? திருச்சிலேருந்து சென்னைக்கு ஓடி வந்த எனக்கு திரும்ப வேறு ஊருக்கு ஓடி போக தெரியாது. முடிஞ்சால் நாங்கள் எந்த ஊர் போகிறோங்கிறத கண்டுபிடிச்சி அங்கே வந்து எங்களை பிடிச்சிக்கோ. டேய், வெக்கேஷன் முடிஞ்சிருச்சு, கொப்பனை கூப்பிட்டு கிளம்பு. இதே பொழப்பு உங்களுக்கு.
குரு ஒரே நிமிஷம். இன்னொரு வாட்டி அவன் மேல கைய வச்ச அவன. வா குரு போலாம்.
யோ, ஏதோ நான் பார்த்துப்பேன் பார்த்துப்பேன் பார்த்துப்பேன்னு பாரு, உன் கண்ணு முன்னாடியே பத்திரத்தை கிழிச்சு போட்டு கையில் கூட்டு போயிட்டே இருக்கான். இதான் நீ பார்த்துட்டு இருக்க. இதில் வேற அவன் சொல்கிறான் கூட அடியால் 4 பேர் வச்சுக்கோன்ட்டு. வெக்கமா இல்லை? இதில் வேற காரை வேற நீயே ஓட்ட விடுவ. கையில் கூட வந்தா கார் நானே ஓட்டலாம்னு நினச்சேன். கையில் இல்லாத கார் நான் ஏன் ஓட்டணும்? நீ ஓட்டு வா, நான் பஸ்ஸில் போகிறேன்.
ஆண்டி அக்கௌண்ட் இருக்கு, ஒரு மேட்ச் போட்டுக்கலாமா? இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, அதுக்கே முறைக்கிறீங்க? ஆ ஆண்டி, உங்கள் மருமகன் தான் கால் பண்ணுறான், பேசுகிறீங்களா? ஓகே, ஃபேமிலிக்குள்ளே 1000 இருக்கும், நானே பேசிக்கிறேன். மச்சான்.
மச்சான், நான் ரெண்டு பேரும் சேஃபாக வெளில வந்துட்டோம். அவங்கள விட்டுடுடா. Sorry aunty.
Okay மச்சான். இதை அவுத்து விட்டா நான் மாட்டிப்பேன். வாயில இருக்கிறத மட்டும் எடுத்து விட்றேன், நீங்களே கத்தி யாராவது வச்சு அவுத்துக்கோங்க, சரியா?
டேய், ஹெல்மெட் போட்டிருந்தா நீ யாருன்னு எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? பக்கத்துல உள்ள மாவு விற்கிறாங்களே, அவங்க வீட்டு மேல தானே நீ இருக்க. வரட்டும், எங்க அண்ணன் வரட்டும், உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஐயோ, இவனை காப்பாற்ற போய் நம்ம மாட்டிப்போம் போலயே.
நீ எங்க வேணாலும் போய் ஒளிஞ்சுக்கோ, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
குரு, இப்ப என்ன பண்றது?
ஆ, வேற என்ன பண்ணுறது? உங்கள் மாமா கிட்டாங்க நான் சொன்னது தான். இதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த ஊரில் இருந்தோம் நமக்கு தான் ரிஸ்க்கு. வேறு ஊர் போயிடுவோம்,
வேற ஊர்னா எந்த ஊரு?
பெங்களூர்.
பெங்களூரா?